கருணை கடலே வா, கதித்த தயபாரவா, சுருதி மாறையோர்க்கு சுடரொளியே வா. கருணை கடலே வா, கதித்த தயபாரவா, சுருதி மாறையோர்க்கு சுடரொளியே வா.
புனித லூக்கா நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 1, இறை வசனங்கள் 39 தொடக்கம் 45 முடிய. அக்காலத்தில் மரியா புறப்பட்டு யூதேய மலைநாட்டிலுள்ள ஓர் ஊருக்கு விரைந்து சென்றார். அவர் செக்கரியாவின் வீட்டை அடைந்து எலிசபெத்தை வாழ்த்தினார். மரியாவின் வாழ்த்தை எலிசபெத்து கேட்டபொழுது அவர் வயிற்றிலிருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. எலிசபெத்து தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார். அப்போது எலிசபெத்து உரத்த குரலில், பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே. என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? உம் வாழ்த்துரை என் காதில் விழுந்ததும் என் வயிற்றினுள்ளே குழந்தை பேருவகையால் துள்ளிற்று. ஆண்டவர் உமக்குச் சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். கிறிஸ்துவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்து இயேசுவினுடைய பிறப்பு விழாவை கொண்டாடுவதற்காக ஒரு திருவருகை காலத்திற்குள்ளே நாம் பயணப்படுகிறோம். இந்த திருவருகை காலத்தை நம்முடைய முன்னோர்கள் ஆகமன காலம் என்று அழைக்கிறார்கள். ஆகமன காலம் என்றால் மனங்களை ஆக்குகின்ற, மனங்களை செம்மைப்படுத்துகின்ற, பாதைகளை ஒழுங்கமைக்கின்ற ஒரு காலம்.
கிறிஸ்துவின் வருகைக்காய் நம்முடைய மனங்களை ஆக்குகின்ற ஒரு ஆகமன காலம். இந்த திருவருகை காலத்தினுடைய 4வது ஞாயிறு வாரத்திற்குள்ளாய் நாம் பயணப்படுகிற பொழுது, தன்னிலையில் இருந்து விரிவடைந்த ஒரு பிறர் நில, ஒரு பிறர் நல, ஒரு பிறர் மையப்பட்ட ஒரு மனநிலைக்குள்ளாய் நாம் கடத்தல் பெற, மாற்றம் பெற நம்மை அழைக்கின்றது இறை வார்த்தைகள். நற்செய்தியிலே கிறிஸ்துவை தன்னுடைய உதரத்திலே சுமந்திருந்த அன்னை மரியாள் அவள் தன் பிணி நோக்காது யூதேய மலை நோக்கி நகர்ந்து போகிறாள், எலிசபெத் என்கின்ற இன்னுமொரு பெண்மணிக்கு உதவுவதற்காக. இன்று நம்முடைய வாழ்வை நாம் சீர்தூக்கி பார்க்கிற பொழுது கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நானும் என் வீட்டாரும், நானும் என் சார்ந்தவர்களும் சார்ந்தவைகளும், நானும் என்னுடைய குடும்பமும், நானும் என்னுடைய சோதரர்களும் என்கின்ற ஒரு குறுகிய வட்ட அனுபவத்தோடு, ஒரு குறுகிய பார்வைகளோடு, ஒரு குறுகிய பாதைகளோடு நம்முடைய வாழ்வு நகர்ந்து கொண்டிருக்கவில்லையா? எப்பொழுது நாம் நம்முடைய சுய மையப்படுத்தப்பட்ட அடக்குமுறையிலிருந்து ஒரு பிறர் நல மையப்படுத்தப்பட்ட வாழ்வு முறைக்குள் நாம் கடந்து போக போகிறோம். அன்னை மரியாள் எலிசபெத்தை சந்திக்கிற பொழுது எலிசபெத்தினுடைய வாய் வழியாக உதிருகின்ற வார்த்தைகள், உம்முடைய வாழ்த்தை என்னுடைய செவிப்புலன்கள் உள்வாங்குகிற பொழுது என்னுடைய உதரத்திலே இருக்கின்ற அந்த குழந்தை அது அக்களிப்பால், பேருவகையால், மகிழ்ச்சியால் ததும்பிற்று என்று சொல்கிறாள். கிறிஸ்துவ பிரியமானவர்களே, நம்முடைய ஆறுதல் வார்த்தைகளுக்காய், நம்முடைய அன்பு ஸ்பரிசத்திற்காய், நம்முடைய இரக்க செயல்களுக்காய் ஏங்குகின்ற மனிதங்கள் என்று ஏராளமாய் உள்ளன. இவர்கள் மட்டில் நம்முடைய கரிசனையும் பார்வையும் எப்படி இருக்கின்றன சிந்தித்து பார்ப்போம். இன்று எத்தனை மனிதர்கள் நம்மை பார்த்து பெண்களுக்குள் ஆண்களுக்குள் நீர் பேறு பெற்றவர் என்று சொல்லுகிறார்கள். அன்று எலிசபெத் அம்மாள் அன்னை மரியாளை பார்த்து பெண்களுக்குள் நீர் பேறு பெற்றவர் என்று சொல்லுகிறாள். உன்னுடைய பக்கத்து வீட்டு படலை திறந்து அடுத்திருப்பவனுக்கு, பசித்திருப்பவனுக்கு, தேவையில் இருப்பவனுக்கு உதவுவதற்காக உன்னுடைய கரங்கள் நீளுகின்றனவா?
பிறர் துன்பம் காண்கிற பொழுது அல்லது கேட்கின்ற பொழுது உன்னுடைய இதயம் கனக்கின்றதா? அப்படி என்றால் இந்த முறை உன்னுடைய வீட்டில் கிறிஸ்து பிறப்பார். அன்று யூதேய மலை நாட்டிலே தொடங்கி வைத்த அந்த காருண்யம் அது அன்னை மரியினுடைய வாழ்க்கை வழியாக வழிந்தோடி பலருடைய வாழ்க்கையிலே மீட்பை பெற்றுக் கொடுப்பதற்கு, கதிகலங்கி நின்ற மனிதர்களுடைய வாழ்க்கையில் விடுதலை விமோசனம் கொடுப்பதற்கு, இறுதியாக கல்வாரி மலையிலே தன்னுடைய கருணையின் உருவமாகிய கிறிஸ்துவையே இந்த உலகத்திற்கு தாரை வார்த்து கொடுக்கும் அளவிற்கு அது நீண்டு கொண்டே சென்றது. கிறிஸ்து பிரியமானவர்களே, இன்று அன்பிற்காய் ஏங்குகின்ற மனிதர்கள் மட்டில், அமைதிக்காய் அலைகின்ற மானிடர்கள் மட்டில், ஆறுதலுக்காய் அலைகின்ற மனிதர்கள் மட்டில் நம்முடைய பார்வையும் சிந்தனையும் கரிசனையும் எப்படி இருக்கின்றன? அல்லது இந்த வருடமும் வருடாவருடம் வந்து போகின்ற ஒரு வழக்கமான சடங்காச்சாரமாக, ஒரு கொண்டாட்டமாக, ஒரு குதூகலமாக, ஒரு பட்டாசு முழக்கமாக, அல்லது ஒரு பஞ்சவர்ணை சோடனையாக கிறிஸ்து பிறப்பு நம்முடைய வாழ்க்கையில் அமைந்துவிடப் போகிறதா? கருணை உள்ளம் அது கடவுளினுடைய இல்லம். கிறிஸ்துவிலே பிரியமானவர்களே, இந்த வருடம் கிறிஸ்து பிறப்பை நீ அர்த்தமுள்ளதாக கொண்டாட இந்த 4வது வாரத்திலே ஒரு கணம் உன்னுடைய இதயத்தை உரசிப்பார். யார் மீதாவது உனக்கு மனக்கசப்பு இருந்தால், உன்னுடைய உறவு முறைகளுக்குள்ளே இடியப்ப சிக்கல் உணர்வுகள் இருந்தால் அவற்றை நிவர்த்தி செய்ய முயற்சி செய். உன்னுடைய வாழ்விலே அக விடுதலையை நீ காணாதவரை புற விடுதலை என்பது அது காணல் நீர்தான். கிறிஸ்துவிலே பிரியமான சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய இல்லத்திலே கிறிஸ்து பிறக்க வேண்டும் என்றால் முதன் முதல் உன்னுடைய உள்ளத்திலே, உன்னுடைய இதயத்திலே அவர் பிறக்க வேண்டும். அல்லது இந்த வருடமும் நீ கிறிஸ்துவை உன்னிடமிருந்து அந்நியப்படுத்தி ஒரு ஆலயத்திலோ அல்லது ஒரு மாட்டுத் தொழுவத்திலோ அல்லது உடலிலும் உள்ளத்திலும் அகன்றிருக்கின்ற இன்னும் ஒரு தேசத்திலோ தான் நீ பிறக்க செய்ய போகிறாய். நாள்தோறும் உன்னை தேடி வருகின்ற இயேசுவை இம்முறை நீ தடுத்து ஆட்கொண்டு பார். என்னிலே வாரும் என் இயேசுவே என்று உன்னுடைய இதய சுத்தியோடு நீயே ஒரு மாட்டுத் தொழிலாக அவருடைய வாழ்க்கையிலே மாறிப்பார்.
உன்னுடைய சேறுகள் நிறைந்த, உன்னுடைய சகதிகள் சூழ்ந்த, உன்னுடைய பாவங்கள் அமிழ்ந்த உள்ளத்திலே, அந்த மாட்டுத் தொழுவத்திலே இயேசு பிறப்பார். நீ செய்ய வேண்டியதெல்லாம் கருணை உள்ளத்தோடு.
ஆயிரக்கணக்கான நட்சத்திர மீன்களால் மூடப்பட்ட கரையில் ஒரு சிறுமி நடந்து சென்று கொண்டிருந்தாள். உதவி செய்ய முயன்று இறக்கும் நட்சத்திர மீன்களை எடுத்து மீண்டும் கடலில் வீசத் தொடங்கினாள். ஒரு மனிதன் அவளை வேடிக்கையாக பார்த்துவிட்டு, சிறுமி, கடற்கரையில் நூற்றுக்கணக்கான நட்சத்திர மீன்கள் உள்ளன. அவற்றில் சிலவற்றை மீண்டும் கடலில் வைப்பதன் மூலம் நீங்கள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது என்று கூறினார். அதற்கு மனமுடைந்து அந்த சிறுமி மீண்டும் நடக்க ஆரம்பித்தாள். திடீரென அவள் திரும்பி மற்றொரு நட்சத்திர மீனை எடுத்து கடலில் வீசினாள். அந்த நபரிடம் திரும்பி சிறிதாக புன்னகைத்துவிட்டு, குறைந்தபட்சம் நான் அதை மாற்றியிருக்கின்றேன். இதே போல இயேசுவை வயிற்றில் சுமக்கும் கிராமத்து பெண்ணான மரியா, தன் உறவினர் எலிசபெத், எலிசபெத்தின் கணவர் சக்கரியா மற்றும் எலிசபெத்தின் பிறக்காத குழந்தை யோவான் ஆகியோரின் வாழ்க்கையில் எவ்வாறு மாற்றத்தை ஏற்படுத்தினார் என்பதை இன்றைய நற்செய்தி நமக்கு சொல்கிறது. யோவான் வளர்ந்ததும் மெசியாவுக்கான வழியை தயாரிப்பதன் மூலம் மனித குலத்தின் வரலாற்றை மாற்றியமைக்க மரியாவின் மகனுக்கு உதவினார். மேலும் இந்த கதை மூலம் எந்த சேவையும் சிறியதாக இருந்தாலும் மதிப்புமிக்கது என்று அறிவுறுத்துகிறது. வெளித்தோற்றத்தில் நம்பிக்கையற்ற பிரச்சினைகளை முதல் அடியெடுத்து வைப்பதன் மூலம் எப்படி தீர்க்க முடியும் என்பதை கதை சுட்டி காட்டுகிறது. இதே போல இதில் கூறப்படுகின்ற சிறிய சிறிய கதைகளை உணர்ந்து மேலும் வாசிக்கப்படுகின்ற நற்செய்தியையும் அதில் கூறப்படுகின்ற அதற்குரிய அர்த்தத்தின் பொருளையும் உணர்ந்து எம் வாழ்வில் தினம் தினம் சிறிய சிறிய மாற்றங்களை கொண்டு வர நாமும் முயற்சிப்போம்.
கருணை கடலேவா, கதித்த தயபாரவா, சுருதி மாறையோர்க்கு சுடரொளியேவா. கருணை கடலேவா, கதித்த தயபாரவா, சுருதி மாறையோர்க்கு சுடரொளியேவா.